மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சனியின் பார்வையை விட்டு விலகிறதே ஒரு பெரிய விஷயம். உங்கள் உடம்புல ஏதோ ஒரு அசௌகரியம் பண்ணிட்டு இருந்தது. இது வந்து செப்டம்பர் 13 வரைக்கும் அசௌகரியம். இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த முதல் 13 நாட்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செப்டம்பர் 13 அன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகும்ன்ட்டு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து வரக்கூடிய இதில் சொல்லிடுவோம். அதை டீட்டெயில்ஸை சொல்லியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு இதில் ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் 2 தடவை வருது. மாதம் ஆரம்பத்தில் ஒன்று வரும், மாத கடைசியில் வரும். இது என்ன சார் நல்ல விஷயம் அப்படிங்கிறீங்களா? இதுதாங்க உங்களுக்கு என்றைக்குமே வந்து நமக்கு கடவுள் ஒரு கெட்டதை கொடுக்குறாருன்னா அதுலேருந்து நம்ம பாடம். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு பாதகாதிபதி உச்சம் அடையிறதுனால ஏதாவது கெடுதலான்னு கேட்டால் இல்லை. ஆக்சுவலாக கெடுதல் தான். ஆனால் அவர் 6ல் போய் மறையிறார், சொந்த வீட்டில் போய் மறையிறார். இதனால் உங்களுக்கு ஒரு நற்பலன் என்னன்னா, வணக்கம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சனியின் பார்வையை விட்டு விலகிறதே ஒரு பெரிய விஷயம். உங்கள் உடம்புல ஏதோ ஒரு அசௌகரியம் பண்ணிட்டு இருந்தது. இது வந்து செப்டம்பர் 13 வரைக்கும் அசௌகரியம் இருக்கும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாத குணம் ஜாஸ்தி இருக்கும். வீண் செலவுகள் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்துல எல்லாம் இதெல்லாம் சங்கடம்லாம் இந்த செப்டம்பர் 13 வரைக்கும் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. பண பற்றாக்குறை, அதனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒன்றுமே இல்லையா, நீங்கள் வாங்குற ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா அந்த 10,000 ரூபாய் இந்த மாதம் 10,000 ரூபா இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு 1000 ரூபா கைமாற்று வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த முதல் 13 நாட்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செப்டம்பர் 13 அன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகும்ன்ட்டு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து வரக்கூடிய இதில் சொல்லிடுவோம். அதை டீட்டெயில்ஸை சொல்லியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால், நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வகையில் இருப்பாங்க. கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபம் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதில் ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் 2 தடவை வருது. மாதம் ஆரம்பத்தில் ஒன்று வரும், மாத கடைசியில் வரும். இது என்ன சார் நல்ல விஷயம் அப்படிங்கிறீங்களா? இதுதாங்க உங்களுக்கு என்றைக்குமே வந்து நமக்கு கடவுள் ஒரு கெட்டதை கொடுக்குறாருன்னா அதுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும். இந்த பாமா விஜயம்னு ஒரு படம், அந்த காலத்து படம், எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அதில் கடைசி கிளைமேக்ஸில் பாலையான்னு ஒரு ஆக்டர், அவர் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டர்.
அந்த ஆக்டர் வந்து ஒரு அந்த டயலாக் வந்து ஒரு சொல்லுவார். அவர் அந்த கேரக்டரில் அவர் நடிக்கக்கூடிய கேரக்டர் சொல்லும், குழந்தைங்களா இப்போ வந்து இயற்கை ஒரு பாடத்தை வச்சிருக்கு, இந்த பாடத்திலேருந்து என்ன படிப்பினையை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்பார். இயற்கை ஒரு வித்தியாசமான வாத்தியார். முதல்ல பரீட்சையை வச்சிரும், அதுக்கப்புறம் பாடம் என்னன்னு கேட்கும், உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னு கேட்பார். அது மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து முதல் 13 நாட்கள் முன்கோபம், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் நடக்கும். இதில் சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு ஒரு பரீட்சையை வச்சிரும். என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்கன்னு நீங்கள் தான் நினைக்கணும். நீங்கள் ஆனால் செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும். இதில் எப்போ சந்திராஷ்டமம் அப்படின்னா செப்டம்பர் 1ஆம் தேதி இரவு 7:55 வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் மாத கடைசியிலேருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. செப்டம்பர் 1ஆம் தேதி ராத்திரி 7:55 வரைக்கும். அதுக்கப்புறம் செப்டம்பர் 26 மதியம் 3:24 முதல் செப்டம்பர் 29 மதியம் 3:55 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ மாதம் ஆரம்பம் 1ஆம் தேதியே சந்திராஷ்டமம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 1ஆம் தேதி கூட பெருசாக பிரச்சனை இல்லை. அந்த 26 to 29 உங்களுக்கு சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். செவ்வாய் குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்லவங்க கிட்ட எல்லாம் சண்டை போடுவீங்க. அதனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளாகட்டும், உத்தியோகஸ்தர்களாகட்டும், இல்லை நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. வேலை செய்கிற இடத்துல அடுத்தவங்க கிட்ட வம்பு கிழுக்காமல் இருக்கணும். நீங்கள் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். அலுவல் ரீதியாக மேலதிகாரிகளின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. ஆனால் உங்களுக்கு நல்ல விஷயம் என்னன்னா நல்ல அறிவார்த்தமாக செயல்படுவீங்க. இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களுடைய அறிவை பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. சில இடத்துல என்ன பண்ணுவாங்க, உங்கள் அறிவை பயன்படுத்தி அவங்க நல்ல பேர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த இடத்துல கோபப்படக்கூடாது. அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, இனிமேல் நான் சமயோஜிதமாக செயல்படணும், சாமர்த்தியமாக செயல்படணுங்கிற படிப்பினையை கற்றுக்கணும். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுலேருந்து என்ன படிப்பினையை கற்றுக்கிறீங்கிறத நீங்கள் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த டெஸ்ட் எதுக்கு கொடுக்குது, இயற்கை எதுக்கு கொடுக்கணும், அதை கற்றுக்காமல் இருக்கலாமே. அதனால் கற்றுக்கிறதுக்கு தான் வாழ்க்கையே தவிர கற்றுக்கிட்ட வாழ்க்கையை நீங்கள் செயல்படுத்துறதுக்கு நீங்கள் எதுக்கும் தேவையில்லை. உங்களுக்கு அந்த மாதிரி பிரயோஜனமே இல்லை. வாழ்க்கையிலேருந்து நீ என்ன கற்றுக்கிற, அதை வச்சு நீ வரக்கூடிய வாழ்க்கை எப்படி வாழப்போகிற அப்படிங்கிறது தான் உங்கள் சாமர்த்தியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, செப்டம்பர் 13க்கு மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகும் சூழ்நிலை. வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வீட்டில் அப்பா அம்மா கிட்ட பிரச்சனை, அண்ணன் தம்பிகிட்ட பிரச்சனை, கடன் வாங்கின இடத்துல பிரச்சனை, கடன் கொடுக்க முடியாத பிரச்சனை, பேங்க்கில் வந்து இஎம்ஐ கட்ட முடியாத பிரச்சனை, இப்படியெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு முதல் 13 நாட்கள் வாய்ப்பை ஏற்படுத்தும். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு பாதகாதிபதி உச்சம் அடையிறதுனால ஏதாவது கெடுதலான்னு கேட்டால் இல்லை, ஆக்சுவலாக கெடுதல் தான். ஆனால் அவர் 6ல் போய் மறையிறார், சொந்த வீட்டில் போய் மறையிறார். இதனால் உங்களுக்கு ஒரு நற்பலன் என்னன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அறிவு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே, 16ஆம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், 5ஆம் வீட்டு அதிபதி. இதனால் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்காகட்டும் இல்லை உத்தியோகஸ்தர்களுக்காகட்டும் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லாட்டி கடன் வாங்காதீங்க. ஏன்னா கடன் வாங்கி அவஸ்தைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வருமானம் குறையக்கூடிய சூழ்நிலை வருது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ப்ளஸ் மகாலட்சுமி வழிபாடு வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்து ஸ்ரீ சூக்த பாராயணம் பண்ணுங்க. இல்லாட்டி கனகதாரா ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணாலும் சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் நிவேதனம், பால் பாயசம் வச்சு நிவேத்தியம் பண்ணி மகாலட்சுமிக்கு அந்த ஸ்ரீ சூக்தத்தை பாராயணம் பண்ணிட்டு அந்த பால் பாயசத்தை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சில பரிகாரங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். சில பரிகாரம் அந்த பிராயசித்தத்துக்கு பண்ணக்கூடிய பிரசாதங்களை நீங்கள் மட்டுமே சாப்பிடணும். இந்த மகாலட்சுமிக்கு பண்ணுறது நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும். இதை செய்யுங்க, பண கஷ்டம் விலகும். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு, சுக்கிரன் கடக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு மாத ஆரம்பத்துலேருந்தே. ஆனால் இதில் வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில் இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில் இருக்காரு, சனியின் பார்வையில், மீன ராசியில் இருக்கிற சனியின் பார்வையில் இருக்காரு. இதில் செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில் வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த மாதத்தில் வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது, செப்டம்பர் 15 புதன் பெயர்ச்சி நடக்கிறது, செப்டம்பர் 16 வந்து சூரிய பெயர்ச்சி நடக்கிறது. இந்த பெயர்ச்சியெலாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில், குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது. இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்கள் லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் 80ன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில், ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.